Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து த்ரோன் ஆஃப் சீலில் எபிசோட் நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த எபிசோட் கொய்யால தரமாக இருக்கும், ஒர்த்து நீங்கள் பார்க்குறதுக்கு. ஓகே, இந்த எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வாரியர் டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் கேட்குறதுல நீ கண்டிப்பாக வந்து மைட்டி ஜெயிண்ட் அவரோட வந்து சக்சஸர் ஆகி அவரோட பெருமைகளை நீ வந்து நெல்ல நாட்டணும் அப்படின்ற வாய்ஸ் கேட்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாங்கிய பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ட்ரைனிங் எடுத்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த பவர், இந்த மைட்டி ஜெயிண்டோட பிளட் லைன், இது எனக்கு ரொம்பவுமே வந்து ஒரு சாபமாக தான் நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல சின்ன வயசுலேருந்து என்னை தனிமைப்படுத்தப்பட்ட, ஆனால் அதே சமயத்தில் இது நினச்சி நான் பெருமையுமே வந்து படுறேன் அப்படின்ட்டு அவளோட ஃபீலிங் பற்றி சொல்லிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் எல்லாருமே பேட்டியில் பார்த்தா கத்திட்டு இருக்காங்க, மனுஷங்களாம் கொல்லுங்க கொல்லுங்கன்ட்டு. இந்த இடத்துல நிறைய பேர் இங்கே டெலிபோர்ட் பண்ணுறாங்க. நார்மலான மக்கள், சிவிலியன்ஸ் அவங்களும் வந்திருப்பாங்க, மூணு வாரியர்ஸும் வந்திருப்பாங்க. அந்த இடத்துல சே அந்த இடத்துல நார்மலான மக்களுமே அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல எதிரில் இருக்கிற டீமனும் அவனுங்களை கொல்லுங்க அப்படின்ட்டு எல்லாருமே கொல்ல போயிட்டு இருக்க. ஸோ இந்த மாதிரி மக்களை ப்ரொடெக்ட் பண்ணுங்கன்ட்டு மூணு மூணு வாரியர் வரானுங்க. பட் ஆனால் அந்த மான்ஸ்டர்ஸ் அந்த வாரிசை துண்டு துண்டாக வெட்டிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. இப்படியே பார்த்தீங்கன்னா இருக்கிற சாதாரண மக்கள்லாம் பிறண்டு போய் நம்மள யாரும் காப்பாற்ற மாட்டாங்களா. அந்த இடத்துல திடீர்னு ஒரு மனுஷன் வந்து நீ என் கண்ணுக்கு ஒரு சின்ன கேக்கு மாதிரி தெரியுது, உன்னை நான் சாப்பிட போகிறேன் அப்படின்ட்டு அதுவும் கொட்டூர் மாதிரி திடீர்னு ஒரு வெப்பன் வந்து பார்த்தா அந்த மான்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து வெட்டி போட்டு போகுது இந்த இடத்துல. ஸோ என்னடா வெப்பன் யாராவது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்க அந்த சின்ன பையன் சம்பவம் வாரியர் டெம்பிளோட வந்து வாரியர் குயின் அப்படின்றது அவ்வளோத்துல பேட்டில் குயின் அவ பார்த்தீங்கன்னா வர, அதாவது நம்ம வாங்கியோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியும் வந்த வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் பாரபட்சம் பார்க்காம கருணையே இல்லாமல் கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்கா அப்படியே. ஸோ எல்லாருமே பார்த்துட்டு அந்த இடத்துல வாங்கி வாங்கி அப்படின்னு வார் காடஸ் வாங்கியும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து என் மக்களை யாரையும் சாக விட மாட்டேன் அப்படின்ட்டு இவளுக்கு கொண்டுட்டு போய் வெப்பனை எடுத்துட்டு தக்காளி இப்படி போஸ் கொடுத்து நிப்பா பாருங்க, மரண மாசம் இருக்க இடத்துல. அந்த கெட்டத்துல எல்லாருமே வந்து நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அவ்வளோதான் முடிஞ்சா அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டு இருக்க. வாங்கி வைக்க மட்டும் ஏதோ ஒன்று தப்பா தெரியல, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, என்னமோ ஒன்று இங்கே மிஸ் ஆகுது அப்படி இருக்கு. அந்த இடத்துல ஒரு கொடூரமான ப்ரெஷரு. அந்த இடத்துல சங்கிலிகளும் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலான மக்களை கொல்லுவர வாங்கி பார்த்தீங்கன்னா அது வந்து தடுத்து நிறுத்துறா. அந்த கெட்டத்தில் ஒரு டீமன் காட் அப்பியராக ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல அவனோட ஃபோர்ஸ் வந்து கொடூரமாக இருக்குது. ஸ்பேஸை ஒட்டச்சிட்டு பார்த்தா அவன் கையை வெளியே வர எக்கச்சக்க சங்கிலிகளால் கட்டப்பட்ட ஒரு டீமன் காட் அந்த டீமன் பில்லர் வந்து வருவான். இதை பார்த்தோன்னா எல்லாருமே டீமன் பில்லர் டீமன் கத்திக்கிட்டு இருக்கா. அவன் பண்ண சின்ன அட்டாக் வாங்கி பார்த்தீங்கன்னா தூக்கி அடித்தான் அவன் சொல்கிறான், இவன் பவர் ரொம்பவுமே அதிகமாக இருக்குன்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல இவன் யார் இவன் யாருன்னு எனக்கு தெரியல, இவன் யாராவே தெரியல இருக்கா. அந்த இடத்துல நம்ம அசாசின் லீடர் சொல்லணும்ல. ஸோ வந்து ஹிஸ்ட்ரியில் சொல்லப்பட்ட வரைக்கும் இவன் பேர் மேர் பாஸ் அப்படின்ட்டு மேர் பாஸ் இப்போ ஃபிஃப்த் டீமன் பில்லர். அவனை பற்றி நம்ம கேள்விப்படுத்தே இல்லைன்னு இருக்க. ஆமாம், ஏன்னா அவன் ஆயிரம் வருஷமா இது வரைக்கும் அப்பீர் அவளை எங்கே போனானே தெரியல அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அவனுக்கு அந்த போர் அந்த ஒரு எனர்ஜி வந்து ரொம்பவுமே கொடூரமாக இருக்கும் அன்எக்ஸ்பெக்டடாக. இவன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வந்திருக்கான், இவனோட பவர் எல்லை அடங்காது அப்படின்ட்டு எப்படி இருக்குன்னே தெரியாதுன்னு இருக்காங்க. இந்த இடத்துல ஸ்டார் டிமன்ஸ் வந்ததுல மேர் பாஸ் இவன் வெறும் ஒரு நார்மலான டீமன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி இவன் வந்து எழுபத்தி ரெண்டாவது பில்லரை டீமன் பில்லரை கொன்று எழுபத்தி ரெண்டாவது டீமன் பில்லராக வந்தானா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டீமன்ஸும் அடுத்து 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 தோக்கடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தான். கடைசியாக வந்து ஃபிஃப்த்து டீமன் பில்லர் அந்த டீமன் பில்லரை கொன்று அவனோட குரோனையை பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ராய் பண்ணிட்டு அஞ்சாவது டீமன் பில்லரை இவன் உருவெடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஆனால் இவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை, இவன் பார்க்குற எல்லாரையும் கொண்டு இருக்கிற டீமன் என்னத்தையே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் தோக்கடிச்சு கொல்ல ஆரம்பிச்ச அந்த இடத்துல. ஸோ இவன் பண்ண தவறுகளாக பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட எம்பரர் அவனை சிறையில் வைக்க சொன்னாங்க. அவரை சிறு கட்ட கடைசியாக ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவனை சிறை வச்சாங்க. இன்னும் வரைக்குமே வந்து அவன் சிறையில் தான் வந்திருக்கான், இப்போ தான் வெளியே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனை வந்து சே ஒருத்தனை கொன்று எவ்வளோ நாளாகுது அப்படின்னு பைத்தியம் முடிச்ச மாதிரி கத்த ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல மார் பாஸ் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டேன், எப்படி என் பவர் தாங்கவே முடியலையே, அவ்வளோ பயங்கரமாக இருக்குல்ல அப்படின்ட்டு அவனே கொல்ல போக்க வாங்கி பார்த்தா அந்த அட்டாக்கை தடுத்துட்டு அந்த இடத்துல இங்கே இருக்கிற யாரையாவது நீ கொல்லணும்னா என்னோட பர்மிஷன் இல்லாமல் நீ கொல்ல முடியாதுன்னு இருக்கேன். இதை கேட்ட உடனே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நீ அட்டாக்கை தடுத்துட்டு இல்லை அப்படின்ட்டு அவரும் அடுத்து அட்டாக் பண்ண அதையுமே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடுக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. சூப்பர் அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுறான் வந்து ஹால் ஆஃப் ஸ்லாத்தர் அப்படின்ற படுகொலையின் இடம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவன் உருவாக்குன அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அவன் ஒட்டம்புறது எக்கச்சக்க சங்கிலி மேலே இருப்பான். That means அவன் பவரை அவன் சப்ரஸ் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல. இதை பார்த்துன்னு வந்து வாங்கி அப்படின்னு பிரதர் ஃபேன் கத்திட்டு இருக்க, என்ன நடக்குதுங்க, அவன் அவனோட பவரை சப்ரஸ் பண்ணுறான் அந்த இடத்துல. அவன் என்ன பண்ணுறான் வந்து வாங்கி லெவலுக்கு ஏற்ற மாதிரி rank nine level two same லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்க அந்த இடத்துல. இப்போ இந்த மேட்ச் கொஞ்சம் சமமாக இருக்குன்னு அவர் சொல்கிற அந்த இடத்துல. இவன் உண்மையிலேயே அவன் பவரை என்னோட லெவலுக்கு பார்த்தீங்கன்னா சப்ரஸ் பண்ணுறதுனா ஏமா சின்ன பொண்ணே முடிஞ்சா வந்து அட்டாக் பண்ணு அப்படின்ட்டு அவனை வெறி கொண்டு இவ்வளோ வெறி பேத்திக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வாங்கியும் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண போகிறான். ஆனால் அதில் என்ன விஷயம்னா அவ்வளோ பவரை கேதர் பண்ணி அந்த வேலை வரைச்சும் அட்டாக் பண்ணுவான் பாருக்கா. அந்த அட்டாக்ல போச்சுடா அவன் முட்டிஞ்சிட்டா நம்ம ஜஸ்ட்டு ஒரே ஒரு விரல அசால்ட்டாக தடுத்துருவான். இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு பிறண்டு இருக்க ஒரே அடி அடிச்சடிக்கு வாங்கியோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த சவரில் போய் மோதி கீழே வந்து விழுக ஆரம்பிக்கிறான் இடத்துல. ஸோ அவளும் பார்த்தீங்கன்னா திரும்ப விடாம இல்லை இல்லை அப்படின்ட்டு சும்மா சண்டை போட வர அவள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஃபிஃப்த்து டீமன் பிள்ளை எந்த வித ஸ்பெஷல் அட்டாக் இல்லாமல் வெறும் ஃபிசிக்கல் பவரால் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தாலேயே வாங்கி போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கான். அவளுக்கு ஒன்றுமே புரியல, இவன் எப்படி இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்ட்டு அவ்வளோ ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்கா. ஸோ திரும்ப அட்டாக் பண்ணுறான், திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா வாங்கி அடி வாங்கிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன ஒரு பார்த்தீங்கன்னா அவன் புது அட்டாக் ஸ்பெஷலான அட்டாக் மேட்ச் கிட்ட எதுவுமே யூஸ் பண்ணல, ஜஸ்ட் ஃபிசிக்கல் ஃபோர்ஸான்ட்டு அவ்வளோ பார்த்தா பிளட் டொமைன் அந்த டொமைனை பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருக்கா.
அவ்வளோ பெரிய டொமைனை சிங்கிள் அட்டாக் மாதிரி டிஸ்ட்ராய் பண்ணுறோம் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல எழுதிருப்பே வெறும் ஒரே ஒரு அட்டாக்ல பிளட் டொமைனே வந்து டிஸ்ட்ராய் பண்ணிட்டானா அப்படின்ட்டு இருக்க. இந்த இடத்துல அவனும் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த அட்டாக்கை பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா அவன் ஷீல்டு அதை எடுத்துகிட்டு வந்து அதை பார்த்தீங்கன்னா வந்து தடுக்கிட்டு இருக்க. ஏய் நீ மைட்டி ஜெயிண்ட் அதனோட டிசெண்டன்ட் அந்த பிளட் லைன்ல வந்தவளா அப்படின்னு அவனை சிரிக்க ஆரம்பிக்கிறான். இவ்வளோ இடத்துல வாங்கி அட்டாக் பண்ணாலும் எதுவுமே வந்து வேலைக்கு ஆகல. ஒரே ஒரு அட்டாக்ல வாங்கி தூக்கி அடிச்சிருவான் பாருங்க. அவளால் என்ன முடியுது, திரும்ப எக்கச்சக்க ஷீல்டு வச்சு எடுத்துறா. ஸோ இப்போ அவன் பத்திரம் வந்து பேச ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவனும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவன் மைட்டி ஜெயிண்ட்டையே பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சண்டை போட வந்து வந்திருப்பான் அந்த இடத்துல. அவளை வச்சு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மிசைல் அட்டாக் மாதிரி அட்டாக் அடிக்க ஆரம்பிக்க அதுலேருந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவன் அசால்ட்டாக தப்பிச்சு அந்த இடத்துல. ஏ பரவாயில்லப்பா இது ஒர்க் ஆகுது, அவன் டேமேஜ் இடத்துல சொல்லிட்டு இருக்க. திரும்ப ரெண்டு அட்டாக் இந்த இடத்துல நீ பண்ண இந்த மூவ் இதை இன்னொரு டைம் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தீங்கன்னா சிரிக்க ஆரம்பிக்கிறான். அதே அட்டாக் அதே மாதிரியான மிசைல் அட்டாக் இவனுக்கு எப்படி இந்த ஸ்பெல் தெரிஞ்சு, இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்ட்டு அவளும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அந்த ஸ்பெல் பார்த்தீங்கன்னா வந்து மைட்டி ஜெயிண்ட் அவங்க டிசன்டன்ஸுக்கு தெரியுது. இவங்க எல்லாருமே ஒரு வாங்கி அப்படின்ற மாதிரி இருக்க அவளுக்கும் ஒன்றுமே புரியல, இவன் எப்படி இதை பண்ணுறான் அந்த இடத்துல. ஸோ வந்து அவனும் சொல்ல எனக்கு அந்த இடத்துல மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஸோ மொத்த முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மைட்டி ஜெயிண்ட் அதனோட முதல் சக்சஸர் அவனை நான் வந்து எரிச்சே என் கையால் வந்து நான் கொன்னேன். அடுத்து அப்படின்னா அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாவது மைட்டி ஜெயிண்ட் சக்சஸர் வந்தா அவனை வந்து நான் ஒரே வச்சே கொன்னேன். அப்புறம் வந்து மூணாவதுட்டு வாங்கி வந்து அடிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. அவளோட எலும்பு பார்த்தா ஒட்டைய ஆரம்பிக்க இப்போ உனக்கு ஒட்டஞ்ச எலும்பு அதேமாரி வந்து மைட்டி ஜெயின்ட்டோட மூணாவது சக்சஸரை ஒவ்வொரு எலும்பும் ஒட்டச்சி நான் வந்து கொடூரமாக வந்து கொன்னேன். ஃபைனலாக ஆயிரம் வருஷம் கழிச்சு நாலாவது சக்சஸரை நான் உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சிரிக்க ஆரம்பிக்க. இப்போதான் அவளுக்கு வந்து ஒரு விஷயம் புரியுது. அவள் என்ன பண்ணுறது, மைட்டி ஜெயின்ட்டோட கையை அந்த உருவத்தை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சு அந்த ஷீல்டு ஒட்டச்சிருப்பா தெறிக்க ஆரம்பிக்கிற இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒன்றும் இல்லை, உண்மையிலே இந்த ஷீல்டு உடஞ்சிருச்சுட்டு அவளும் பார்த்துட்டு இருக்க. ஸோ வந்து மைட்டி ஷீல்டு அந்த ஷீல்டு உடஞ்சிருச்சான். அவளுக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவளுக்கு புரியுது, அந்த ஷீல்டு வந்து உடஞ்சுனா வந்து என்னாச்சு, என்னதான் விஷயம் ஒன்றும் ஒன்றும் புரியாமல் இருக்கா. அந்த இடத்துல ஒன்றும் ஒரு ஷீல்டு ரிவீல் பண்ணோம். நான் மொத்த டிசென்டண்ட்டை கொன்ன உடனே அவங்க கிட்ட பவரை வந்து நான் வந்து எனக்கு வந்து வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தேன். இப்படியே மூணு பேரை கொண்டு கொண்டு அப்சர்வ் பண்ணேன். ஸோ அந்த அப்சர்வ் பண்ணதுல மைட்டி ஜென்ட் அதனோட சக்தி எனக்கு கிடைச்சதுனால பார்த்தீங்கன்னா இப்படியே கொண்டு கொண்டு கடைசியில் ஃபிஃப்த்து டீமன் பில்லர் ஆகிட்டேன். ஆனால் எனக்கு கிடைக்காத ஒரே விஷயம் அதனோட கடைசி பார்ட்டான பவர் அதுதான் வந்து ஃபோர்த்து மைட்டி ஜென்ட். உன்னை மட்டும் கொண்டு பவரை மட்டும் நான் யூஸ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா நான் முழு மைட்டி ஜென்ட் காடாவே மாறிடுவான்ட்டு அவனுக்கு கத்திட்டு பின்னாடி உருவத்தை வர்றக்க அந்த உருவம் கொடூரமாக இருந்ததுல. இந்த பக்கம் பார்த்தா வாங்கியும் அவ சைடு மைட்டி ஜெயிண்டோட அவதாரம் உருவாக்குறான். ரெண்டு அவதாரம் மோதினதுல என்ன ஆகுது அப்படின்னா இவன் மூணு சக்ஸஸோட பவர் வச்சதுனால இவனோட பவர் தான் அதிகமாக இருக்கு. இதில் வாங்கி புட்டிச்சுட்டு பார்த்தா அவனோட பவர் இழுத்துருக்க. இதுதான் கடைசி பவர், இதை மட்டும் நான் எடுத்துனா நான் முழு மைட்டி கடவுளாவே மாறிட்டு வந்துருக்கேன். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல அவன் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிப்பான். அந்த இடத்துல நான் மட்டும் உன்னோட பவரை எடுத்துட்டு அப்படின்னா வந்து இப்போ இருக்கிற டீமன் எம்பரர் ஃபெங்கு அவனையே நான் சப்ரஸ் பண்ணிட்டு நான் புது கடவுளாயிடுவேன், அரக்கர்களின் அரசனாயிடுவேன்ட்டு அவனும் சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஸோ இதை சொன்னதை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அப்பாவை பார்த்தீங்கன்னா கேட்டிருப்போம் அந்த இடத்துல. ஸோ இவன் டீமன் காட் எம்பரர் இவன் சப்ரஸ் பண்ண பார்க்குறானா அப்படின்ட்டு எங்கள் அப்பனையே சப்ரஸ் பண்ண பார்க்குறான்ட்டு இவனுக்கு வந்து சரியான டென்ஷன் ஆகுது இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து வாரியர் டெம்பிள் உடம்புல இருக்கிற எல்லாரோட உடம்புல இருந்தும் எனர்ஜி பார்த்தீங்கன்னா வெளியே போகுது. என்னடான்னு பார்த்துக்கிட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல வந்து மைட்டி ஜெயின்டோட பிளெஸிங் கிடைச்ச எல்லார் உடம்புல இருந்து அவரோட பவர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபிஃப்த்து பிளேயர் அவன் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா உறிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. அப்படியே அவனுக்கு மொத்த பரவ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிடும். அவனும் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு முழு பவரும் அப்சர்வ் பண்ணி கொய்யால மைட்டி ஜெயிண்டாவே அவன் ஃபுல்லாக மாறி இருப்பான். வாரி உடம்புல பார்த்தீங்கன்னா எல்லா பவரையும் வந்து உரிச்சிட்டு அவன் சக்க மாதிரி தூக்கி விட இதை பார்த்து எல்லாருமே வந்து வாங்கி அப்படின்ட்டு வந்து அதிர்ச்சி ஆடுறாங்க இந்த இடத்துல. என்னாச்சுன்ட்டு இருக்கிற மக்கள் எல்லாருமே அவன் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிடும், அவங்க இறந்துட்டான்னு பார்த்துட்டு அந்த சின்ன பொண்ணு வந்து மறுபடியும் டீமன்ஸ் வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வாங்கிக்கோ கொஞ்சம் கொஞ்சமாக கான்சியஸ்னஸ் போக ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. இந்த இடத்துல மைட்டி ஜெயின்ட்டோட லெகசி, அவளோட பவர், அதுக்காக நான் சின்ன வயசுலேருந்து பண்ணேன். ஸோ வந்து என்னோட ச இதுக்கு முன்னாடி இந்த சக்ஸஸர் எல்லாருமே ஒவ்வொருத்தராக இறந்தாங்க. அவங்க எல்லாரும் இவன் தான் வந்து கொன்று இருக்கான். அப்படிப்பட்ட பியூரஸ்ட் ஃபார்ம் பவர், இவ்வளோ வந்து பெருமைக்குரிய அந்த பவர் இப்போ ஒரு டீமன் கையில் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து இவளால் வந்து அக்செப்டே பண்ண முடியல. அந்த லெகசி, அந்த மைட்டி ஜெயின்ட்டோட பவரை வந்து இந்த வேற யாருக்கு கிடைக்கலாம் பரவாயில்ல, இவனுக்கு வந்து தப்பான கைகளை கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சோகத்தில் முடிச்சிருக்கா. அந்த இடத்துல பின்னாடி மைட்டி ஜெயின்ட் இருக்க, அதை விட ஒரு சுப்பீரியரான ஒரு ஃபயர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல மைட்டி ஜெயின்டோட பவர் தப்பான கையில் நான் போக விட மாட்டேன், கண்டிப்பாக அந்த இடத்துல எல்லாம் மாற்றுவேன், அதை அந்த அத்தையை விட ஒரு பெரிய பவர் அப்படின்ட்டு அவர் இருக்க. அந்த இடத்துல அவளுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு ஃபயர் பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டு இருந்த இடத்துல அந்த ஃபயரில் கை வச்சு அதை விட அதிகமான பவர் எனக்கு வேணும்ட்டு கொஞ்சால உடம்பு ஃபுல்லாக அந்த ஃபயரை எடுத்துட்டு வரும் பாருங்க அந்த இடத்துல. ஸோ இதில் வந்து பேர்னிங் ஹார்ட் ஃபயர் ஃப்ளேம் அப்படின்னு கத்த ஆரம்பிக்க கொச்சால அந்த இடத்துல எல்லாம் எரிய ஆரம்பிக்க. இந்த இடத்துல அவளும் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக எரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த இடத்துல அவளும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல என்ன பண்ணுறான் அப்படின்னா தௌசண்ட் பிளட் ஃப்ளேம் அப்படின்ற ஒரு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. அதை வச்சு ஒரு சின்ன அட்டாக் பண்ணோம். ஈவன் அந்த டீமன் கார்டு மேலேயுமே அந்த ஃபயர் ஏரியா ஆரம்பிக்குது.
அது அணைய மாட்டேங்குதுல. இந்த ஃபயர் இந்த ஃபயர் ஏன் அணைய மாட்டேங்குது அப்படின்னு இருக்க இப்பதான் ஒரு விஷயம் சொல்றா. இந்த மாதிரியான மைட்டி ஜெயின்ட்டோட டிசண்டன்ஸ் அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்பிடனான டெக்னிக் ஒன்று தெரியும். ஸோ அந்த டெக்னிக் என்ன அப்படின்னா அவங்க உடம்புல மைட்டி ஜெயின்ட்டோட பிளட் லைன் இருக்கு, அவரோட பவர் இருக்கு அந்த இடத்துல. இன்கேஸ் அவங்க அந்த பவர் ஃபுல்லாமே வந்து அவங்க டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக யூஸ் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ளேம் மைட்டி ஜெயின்ட்டோட அந்த இடத்துல பிளட் ஃப்ளேம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் அந்த இடத்துல. ஸோ அந்த ஃப்ளேம் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து மைட்டி ஜெயின்ட்டோட எல்லா பவரையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். ஆனால் இதை யூஸ் பண்ணுறதுனால வர சைடு எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சாகிற வர அவங்க உடம்பு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேமால் அந்த ரத்தம் இருக்கிற வரை எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட வந்து அவங்க வாழ்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு எரியறது அவங்க பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவாங்க. உடம்பு சதை எல்லாமே எரியிற அளவுக்கு வலி அவங்களுக்கு இருக்கும். அதுதான் அதனோட அந்த சைடு எஃபெக்ட்.
அந்த பவரை வச்சு பார்த்தீங்கன்னா அவனை போட்டு அடி அடி அடிக்க ஆரம்பிக்க அவனுக்கு ஒன்றுமே நகர கூட முடியல. அவளோட அந்த அடி ஒன்று கிட்டி மாதிரி இறங்க ஆரம்பிக்க இவ்வளோ நேரமாக பார்த்தா அந்த ஃபயர் பார்த்தா அவளோட வலி தாண்ட கத்திட்டு இருக்கா. நீ என்ன பண்ணி வச்சிருக்குன்னு தெரியுதா? இதனோட சைடு எஃபெக்ட் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் நீ வாழ்ற வர உன்னை எரிச்சுக்கிட்டு அப்படின்ட்டு அவரோட ஃபுல் பவரை அன்லீஷ் பண்ணுறான். இப்போ பார்த்தா அவனோட லெவல் நைன்த்து லெவலில் ஸ்டேஜ் செவன் நேரத்தில் இப்போ முடிஞ்சா வாடி உன்னை கண்டிப்பாக நான் கொல்றேன் அப்படின்ட்டு அவனை வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து கொன்னுட்டு இருக்க. இந்த இடத்துல இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து அவன் மைட்டி ஜெயின்டோட உருவத்தை எடுத்துட்டு வந்து ஒரு பஞ்சை அடிப்பான் பாருங்க. அந்த பஞ்சை பார்த்தீங்கன்னா அதுல என்ன ஆனாலும் பரவாயில்ல கண்டிப்பாக அந்த பவரை கலையப்படுற விட மாட்டேன்னு அவளே பார்த்தீங்கன்னா அவன் ஃபோர்ஸ் தடுத்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே தடுத்துட்டு ஒரு ஒரு கான்சியஸ்க்கு ஒரு விஷயம் வருது அந்த இடத்துல. நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பான் அந்த இடத்துல, நீ எப்பவுமே சண்டை போடுறனா நீ மட்டும் வந்து நீ சண்டை போடனா நீ மட்டும் கிடையாது, உனக்கு பின்னாடி வாரியர் டெம்பிள் இருக்கிற ஒவ்வொரு வீரர்களும் இருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து உனக்காக வந்து கண்டிப்பாக நிற்பாங்க, வாங்கியோ நீ அவங்களுக்காக சண்டை போடு, ஒருத்தருக்காக சண்டை போடாது அப்படின்ற விஷயத்தை பற்றி நான் புரிய வச்சிருப்பேன் அந்த இடத்துல. இதை புரிஞ்ச உடனே என்னோட வாரியர் பிளேஸோட மக்களை நான் காப்பாற்றணும், மொத்த மனித இனத்தையுமே நான் காப்பாற்றணுட்டு இருக்கேன். இதை பார்க்குற மக்கள் எல்லாம் அழுது கண்ணீர் வடிக்கிறானுங்க. வாரியர் டெம்பிள் இருக்கிறவங்க இடத்துல நம்ம நம்ம லீடருக்கு நம்மளோட நம்ம will power கொடுப்போம் அப்படின்னு அவனுக்கு கத்திட்டு இருக்க. அவங்க எல்லாரும் உடம்புல இருக்கிற ஏதோ பவர் மாதிரி போகுது. இந்த பக்கம் பிரதர் ஃபங்கோ பார்த்தீங்கன்னா அவரோட த்ரோன் அதனோட பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வாங்கி பார்த்தீங்கன்னா பூஸ்ட் கொடுக்க ஆரம்பிக்க அவளோட எனர்ஜினால பூஸ்ட் வந்துட்டுல அந்த பவர் வச்சு என்னைக்கு என்ன ஆனாலும் கண்டிப்பாக உனக்கு கொல்லுவேன் கொய்யால அவ்வளோ பெரிய மைட்டு ஜெண்டை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து டிஸ்ட்ராய் பண்ணிட்டு ஒரு பஞ்சை அட்டி பாப்பாருங்க. அவன் வயிற்றுக்குள்ள வந்து அந்த பஞ்சு அடிச்சடி சதறி துண்டு துண்டா வெட்டிக்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல அவன் ஒட்டம் பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு இருக்க அந்த இடத்துல உன்னோட மரணம் நிச்சயிக்கப்பட்டுச்சு, இதுக்கப்புறம் உன்னை யாராலையும் காப்பாற்றவே முடியாது, நீ சாக போற அப்படின்ட்டு அவளோட அந்த ஃப்ளேம் எட்டர்னல் ஃப்ளேம் வச்சு பார்த்தோன்னா மொத்தமாக அவனை வந்து எரிச்சு துடிக்க துடிக்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணதுல இதே போய் நான் நீ அனுபவிப்ப ஒவ்வொரு நாளும் சொல்லிருக்க. அவளோட உடம்பு பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டண்ட்டாக எரிஞ்சிட்டு இருக்கு. அவள் உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு செகண்ட் வரைக்கும் அந்த ஃப்ளேம் இருக்கு. இந்த வலி எனக்கு எதுவும் பெருசாக தெரியல அப்படின்ட்டு அவளும் சொல்லிருக்க இடத்துல எனக்கு வந்து என்னோட மக்கள் முக்கியம் அப்படின்னு அந்த இடத்துல அதே மாதிரி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வாரியர் டெம்பிளையும் பார்த்தா காப்பாற்றுற மாதிரி காமிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சீனையும் கட் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் வாங்கி பிரதர் ஃபெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொய்யால வந்து சந்தோஷத்துல வந்து இருக்க அந்த இடத்துல வாங்கி சொல்கிற அந்த இடத்துல என்ன ஆனாலும் பரவாயில்ல கண்டிப்பாக அதுக்கப்புறம் டீமன்ஸை விட மாட்டேன்னு கொடூரமாக சொல்கிறா. இங்கே அந்த இடத்துல அப்பாவே சொல்கிற அந்த இடத்துல எங்கள் அப்பனையே மிஞ்ச பார்த்தல நீ சாவறது நல்லது தான்டா அப்படின்ட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்டார் டிமன் அடுத்த மேட்ச் அப்படின்னு இருக்க இந்த இடத்துல வாங்கி ஜெயித்துல அவளோட டெஸ்டினி போயிடுச்சு. இடத்துல அவன் சொல்லிருக்க அந்த இடத்துல கண்டிப்பாக இதில் இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து செத்துருவாங்கடா. அடுத்த பேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமுவேலுக்கும் ஸோ வந்து தண்டர் டீமன் கார்டு இருக்கான்ல அவனுக்கு இந்த இடத்துல போன தடவை நீ வந்து தப்பிச்சிட்ட, ஆனால் இந்த டைம் உன்னை கண்டிப்பாக வந்து உயிரோட வர மாட்டானா, நீ சாக்க போறடா அப்படின்னு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்க. அதோட இந்த ஒரு எபிசோடு முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடு ஒரு மாதிரி ஃபன்னாகவும் போகும், லவ்வபிளாகவும் போகும், ஃபைட்டும் இருக்கும். ஸோ அது மாதிரி எல்லாம் கலந்த மாதிரி இருந்தாலும் தரமாக இருக்கும், பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோவுக்கு வந்து மறக்காமல் வந்து லைக் பண்ணுறேங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.